இன்றைக்கி டே டுவெண்ட்டி நைனுங்க. லஞ்சில் நம்ம வந்து எட்டு ஆர்டர் முடித்தோம், நானூற்றம்பது ரூபா வந்துச்சு. அதுக்கு அடுத்து ஆறு மணி ஷிஃப்ட்டு ஆன் பண்ணிட்டோம். ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஒழுங்காக வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் ஆர்டர் வந்திருக்குங்க. இது வரைக்கும் பன்னெண்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி நான் ரெண்டாவது இன்சென்டிவ் நெக்ஸ்ட்டு லாகின் போனஸ் ரெண்டுமே எடுக்கலான்னு பார்க்குறேன். பார்ப்போம். நானுமே ஒரு ஒன் ஹவர் லேட் பண்ணாங்க. அந்த ஒன் ஹவரும் உருப்படியாக தான் செலவு பண்ணோம். ஒம்பது ஐம்பத்தாறு ஆகுதுங்க. இன்னும் நாலு நிமிஷம் ஆர்டரே போட மாட்டான். ஏன்னா சர்ஜ் போனஸ் தரணுன்ட்டு. நமக்கு இன்னும் ஆறு ஆர்டர் தான் தேவைப்படுது ஃபஸ்ட் இன்சென்டிவ்க்கு. அமௌண்ட்டு ஆயிரரூவா பக்கமாக வந்துருச்சுங்க. டைம் இப்போது பன்னெண்டு நாற்பத்தஞ்சு ஆகுதுங்க. நமக்கு ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு இன்னும் ஏழு தான் தேவை. அதுலேயும் ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். நான் ஆறு ஆர்டரை கொடுத்தா போதும். எப்பயுமே நாலு மணிக்கு தான் ஆஃப் பண்ணுவோம். பன்னெண்டு மணிக்கே ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிச்சிட்டாங்க. நேற்று ரெண்டு இன்சென்டிவ் முடித்து என்ன அமௌண்ட் எடுத்தனோ அதை இன்றைக்கி ஒரே இன்சென்டிவ்லேயே எடுத்துட்டேன். ஆயிரத்தி முந்நூறுரூவா பக்கமாக வந்துடுச்சு அமௌண்ட். இப்போ வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா வந்திருக்கு. இது ஒரு எண்பது ரூபா ஆர்ட்ரு, ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா பக்கமாக போயிடும். இன்றைக்கி மேக்ஸ் சர்ஜ் போட்டிருப்பாங்க போலங்க, அதனால தான் அமௌண்ட்டெல்லாம் ஏறிடுச்சு. லஞ்சில் நான் எட்டு ஆர்ட்ரு முடித்தேன். எட்டு ஆர்ட்ரு முடிச்சுட்டு காலையிலே நான் வந்து ஸ்பேனரு எட்டு அலாங்கி டீ ஸ்பேனரு அதையும் எடுத்து பேக்கில் போட்டு வந்துட்டேன். ஏன்னா நமக்கு செல்ஃப் மோட்ரு ஒர்க் ஆகலையே, அதனால் செல்ஃப் மோட்ரு சரி பண்ணிக்கலாம், நம்மளால் சும்மா சும்மா கிக்கர் உதைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு வந்தேன். மூணு மணிக்கு ஒரு லாங் ஆர்டர் போட்டு விட்டாங்க ரூம் பக்கத்தில். கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்துச்சு, வேறு வழியே இல்லை. அந்த ஆர்டர் கொடுத்தா தான் ரெண்டு ட்ரிப்பு வரும்னு சொல்லி அந்த ஆர்டர் கொடுத்துட்டு அந்த மோட்டர் சரி பண்ண அண்ணாக்கிட்ட வந்தேன். அந்த அண்ணாக்கிட்ட வந்தோடனே பார்த்துட்டு புஷ்ஷு தாம்பா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன் நான் சும்மா சும்மா போகுதுன்னு சொல்லி கேட்டேன். அவர் நீ சும்மா சும்மா செல்ஃபு எடுத்துக்கிட்டே இருப்பியா அப்படின்னாரா. ஆமாண்ணா, ஒரு நாளைக்கு நூறு நூற்றம்பது டைம் நான் வந்து செல்ஃப் அடிப்பேன் அப்படின்னேன். நான் இந்த டைம் கொஞ்சம் குவாலிட்டியாக போட்டு விட்ருக்கேன் அப்படின்னாருங்க. பார்ப்போம் இது எத்தனை நாள் தாங்குதுன்னு. புஷ்ஷு போகிறதுனால நான் ஒன்றும் ஃபீல் பண்ணல. இருந்தாலும் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையிலாம் மாட்டிக்கிட்டேன்னா ரொம்ப கஷ்டமாக போயிரும்ல. ரெண்டு மாதம்தான் வருது. அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு டைம், ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் வந்தால் சூப்பராக இருக்கும். பைக்கில் ஒயரிங் வேலை வேறு ஒன்று இருக்குங்க. மழையில் நனைஞ்சாலும் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. கூலிங்கான இடத்துக்கு போனால் வண்டி அப்படியே ஆஃப் ஆகிடுது. என்ன பிரச்சனைன்னே தெரியல. அவங்க மேக்னெட் காயிலு மேக்னெட் காயிலுங்கிறாங்க. மேக்னெட் காயில்னால் கரண்டே வராது. பாருங்கள், ஹெட்லைட் கூட நல்லா தான் எரியுது. அது எப்படி ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க, என்னால் நம்ப முடியல. போன வருஷம் தான் மேக்னெட் காயில் புதுசு போட்டேன். மொத்தம் அஞ்சு வருஷம் வேலிடி வருமா அப்படின்னாங்க.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது ஒரு நாள் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா இப்போ வந்து மழை காலம் இல்லை, மழையும் பெய்யல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை வரும்போது மாட்டிக்கிட்டோன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருங்க. ஏன்னா அப்போல்லாம் இன்சென்டிவ் டார்கெட்டில் ஓடிட்டுருப்போமா, சர்ஜி போனஸ் அதிகமாக போடுவாங்களா, ரொம்பவே மன வருத்தமாக போயிடும். ஐயோ அமௌண்ட்டு போச்சு அப்படின்ட்டு. வண்டி சுத்தமாக நகரவே மாட்டேங்குது மழை டைமில். இப்போ ஒன்று காட்டுறேன் பாருங்க, ரொம்ப அநியாயமாக பண்ணுறான். இது நான் நிற்கிற இடமா, இது வந்து ரெஸ்டாரண்ட்டா? கஸ்டமர் லொக்கேஷன் மட்டும் பாருங்களேன், பார்த்தா ஷாக் ஆயிடுவீங்க. ரொம்ப அநியாயமாக இல்லை, பக்கத்து தெருங்க, இதெல்லாம் ஃபுட் ரெடி வேறு, பக்கத்து தெருங்க. சார் என்னை பார்க்கும்போது மனசே விட்டுட்டேன், என்னடா இப்படியெல்லாம் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஆஃபராக இருக்கும், அதனால தான் ஸ்விக்கியில் இப்படி ஆர்டர் போட்டிருக்கான். என்ன பண்ணுறது, டெலிவரி ஃபீஸ் வெறும் இருபது ரூபா தான். இங்கேருந்து இது வரைக்கும் போகணும், எப்படியும் மூணு கிலோமீட்டர் பக்கமாக வரும்.
A few minutes later.
நம்ம ஒரு லாங் ஆர்டர் கொண்டு வந்தாங்க, அதை டெலிவரி பண்ணிட்டோம். நல்லா வெளிச்சமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நின்று கேமரா மவுண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். டைம் வந்து ரெண்டே கால் ஆகுது. எங்கடா இவ்வளோ வெளிச்சம் வருதுன்னு பார்த்தா அந்த காலேஜில் லைட்டு போட்டிருக்காங்கல்ல, அங்கேருந்தாங்க இவ்வளோ வெளிச்சம். ஆனால் அந்த காலேஜில் ஈயும் காணோம் ஜீயும் காணோம், லைட் எரியல போல் அந்த காலேஜுக்கு. இப்போ நம்ம ஜோனுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஃபுட் ஆர்டர் வந்து பதினஞ்சு கிலோமீட்ரு ஹைவேலே வந்துட்டு ஹைவேல தான் போயிட்டுருக்கோம். குறுக்கோழியில் போனால் அது இருந்தும் அதில் போனால் எல்லாமே ஒன்று தான், பெட்ரோல் செலவும் ஒன்று தான், டைமிங்கும் ஒன்று தான், கிலோமீட்ரு மட்டும்தான் அதிகம். இப்போது இந்த மே பாலம் இருக்குல்ல, அந்த பாலத்து மேலே தான் ஏற போகிறோம். எப்படி போகிறதுன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்கி. அவ்வளோதான், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் தாம்பரம் போயிடுவாங்க. நான் ஹைவே மேலே ஏறல, இனிமேட்டு தான் ஏறணும். நான் கூட என்னடா அவன் ஆர்டர் நல்லா போட்டுட்ருக்கானே அப்படின்னு பார்த்தாங்க. பார்த்தா ஒரு மணிக்கு இந்த லாங் ஆர்டர் போட்டு விட்டான். ஆர்டர் போய் கொடுத்துட்டேன் ரெண்டு மணிக்கே. ரெஸ்டாரண்ட்டும் லேட்டு. நான் டெலிவரி பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற டைம் வந்து வெறும் ஃபிஃப்டி மினிட்ஸ் தான். ஏன்னா நான் ஹைவேலே போயிட்டு இப்போ ஹைவேலே போயிட்டுருக்கேன். ஆனால் யோசித்து பார்த்தா அவன் நல்லா ஆர்டர் போட்டுட்டு இருந்தான். இது மாதிரி ஒரு லாங்காக ஆர்டர் போட்டதுனால டூ ஹவர்ஸ் இப்படியே போயிடுச்சு பாரேன். நாலு ஆர்டர் தேவை. எப்பயும் போல் இந்த மூணு மணிக்கு மேலே அந்த நாலு ஆர்டர் போடுவான்ல, அது மாதிரி பிளான் பண்ணிட்டான் போல். ஐடி எப்படி தான் அதெல்லாம் யோசிக்குதுன்னே தெரில. ஒரு ஆர்டர் ஒன்று காமிச்சிடலாங்க, ரெஸ்டாரண்ட்டு பக்கத்துலேயே டெலிவரி லொக்கேஷனும் அப்படின்னு. ரெஸ்டாரண்ட்டு முக்கால்வாசி போயிட்டேன், இன்னும் ஒரு முந்நூறு மீட்ரு தான் இருக்கும். ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சுங்க. எனக்கு அவ்வளோ கோவமாக வந்துச்சு.
டெலிவரி ஃபீஸு இருபது ரூபா தான் வரும். ஆனால் நான் அங்கேருந்து ரிஸ்க் எடுத்து, அது ஸ்ட்ரீட் ரோடு, ஸ்ட்ரீட் ரோடு நல்லாவே இருக்காது. இது மாதிரி தார் ரோடுனா கூட பிரச்சனை இல்லை, மனசே வலிக்காது. அந்த ரோட்டில் போயிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறேன், இருந்தாலும் ஆர்டர் கேன்சல் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப்பு வருமே நினச்சிட்டு போகிறேன். கேன்சலுங்க. எப்படி இருக்கும்? மனசே இல்லைங்க எனக்கு. ஒரு கால் மணி நேரம் அப்செட்டாகவே இருந்தேன். ஒரு ட்ரிப்பு கவுண்ட் வந்திருக்குமே அப்படின்னு சொல்லி தான் என் மைண்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எதுக்கு அப்படி கேன்சல் ஆச்சுன்னு தெரியல. ஆனால் ஆர்டர் ஃபுட் ரெடி தான். ஒருவேளை கஸ்டமர் வந்து ராங் லொக்கேஷன் போட்டிருப்பாங்களோ, அதனால் கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் ரீலொகேஷன் கொடுத்துருப்பாங்களோ, அது ஒரு மைண்டாக இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா வீட்டில் சின்ன பசங்க இது மாதிரி ஆர்டர் பண்ணிட்டு கேன்சல் பண்ணுவாங்க, அது மாதிரி இருந்துச்சு. என்னன்னே என்னாலையும் கால்குலேட் பண்ண முடியல. போயிட்டு போது போ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. அந்த ஆர்டருக்கு ஒரு ரூபா கூட போடலங்க. ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் போடுறேன், ஜீரோ தான் போட்டிருக்கான். ஃபுல்லுமே கல்ல தடுவான்.
Two hours later.
I D off பண்ணியாச்சுங்க. மணி கரெக்டாக நாலு ரெண்டு ஆகுது. இவனுக்கு எப்போ பார்த்தாலும் மூணு மணிக்கு மேலே நாலு ஆர்டர் போகிறதே பொழப்பா போகுதுங்க. ரெண்டு சிங்கிள் ஆர்ட்ரு, ஒரு மல்டி ஆர்ட்ரு போட்டிருக்கான். மொத்தம் நாலு ஆர்ட்ரு. கடைசியில் ஒரு மல்டி ஆர்டர் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னேன்லங்க, அது பீஸா கடையில் தான் வந்துச்சு. ரெண்டு ஆர்டருமே கேஷ் ஆன் டெலிவரி தான். ஒரு ஆர்டருக்கு ப்ரைஸு அறநூற்றி அறுபத்தி ஆறு ரூபா, இன்னொரு ஆர்டருக்கு நூற்றி அறுபத்தி ஏழு. அந்த ஆர்டர் டெலிவரி பண்ண தான் எனக்கே தெரியும் அது எவ்வளோ டெலிவரி ஃபீஸ் வருதுன்ட்டு. அவர் முன்னாடியே கால் பண்ணி சொல்லிட்டாரு நூற்றி அறுபத்தி ஏழுங்கிறவர். ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது ப்ரோ, என்ன வண்டி போக மாட்டேங்குது, பெட்ரோல் காலி ஆயிடுச்சா? அடிச்சு ஐநூறுரூவா பெட்ரோல் முடிஞ்சு போச்சுங்க. என்கிட்ட சேஞ்ச் இல்லை ப்ரோ, வரும்போது சேஞ்ச் எடுத்துகிட்டே வாங்க ப்ரோ அப்படிங்கிறாரு. நான் இந்த நைட்டில் எங்கிட்டு போய் நான் ஐநூறுரூவாய்க்கு சேஞ்சு முறிக்கிறது? போனால் பெட்ரோல் பங்கில் போனால் மட்டும்தான் சேஞ்சு முறிக்க முடியும். வெயிட் பண்ணுங்கன்னா இன்னொரு ஆர்டர் கேஷ் ஆன் டெலிவரி தான், அவர் எப்படி கேஷ் கொடுக்குறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அவர் வந்து ஏழ்நூறுவா கொடுத்தாருங்க. ட்ரிபிள் சிக்ஸ் தான் அவரோட ஆர்டர் பேமெண்ட்டு, மீதி சேஞ்சு நீங்களே வச்சுக்கோங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டாங்களா. முப்பத்தி நாலு ரூபா டிப்ஸு. அதுக்கப்புறம் இந்த நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாங்கிற கஸ்டமருக்கு வந்தேன்னா அவர்கிட்ட சொன்னேன், என்கிட்ட ஆல்ரெடி ஏற்கனவே நூறுரூவா இருந்துச்சுங்க, மொத்தம் இரநூறுவா இருந்துச்சு. அதில் ஒரு நூறுரூவா சாப்பிட்டேன். அந்த பையன் கடையில் பிரியாணி சாப்பிட்டா நூற்றி முப்பது ரூபா, அவன்கிட்டயும் முப்பது ரூபா சேஞ்ச் இல்லை. அதனால் தெரிஞ்ச பையனால் முப்பது ரூபா இன்னொரு நாளைக்கு வந்தால் கொடுன்னு சொல்லிட்டு அந்த நூறுரூவா கொடுத்தான். அந்த நூறுரூவா பேக்கில் கிடந்துச்சு. அந்த நூறுரூவா அந்த எழுநூறுவாவில் ஒரு இரநூறுவா இருந்துச்சு. அந்த இரநூறுவா மொத்தம் முந்நூறு. அவர்கிட்ட சொன்னேன், நான் என்கிட்ட முந்நூறுரூவா தானே இருக்குது அப்படின்னேன்.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டாருங்க. இதில் ஒரு முப்பத்தி மூணு ரூபா டிப்ஸு, நூற்றி ஏழு ரூபா டிப்ஸு மட்டுமே வந்திருக்குதுங்க. ஆனால் அந்த டிப்ஸை என்னால் பார்க்க முடியாது, ஏன்னா அமௌண்ட்டாக இருக்குல்ல, ரெண்டுமே ஐநூறு ஐநூறு ஆயிரம் நோட்டாக இருக்குது. சின்ன சின்ன காசு நூறுரூவா ஐம்பது ரூபானா நல்லா தெரியும், ஒரு பல்கான அமௌண்ட்னால தெரிய மாட்டேங்குது. கடைசியாக ரெண்டு ஆர்டர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை விளாக் எடுக்கலாம் தான் நினச்சேன். சரி டெலிவரி பண்ணுறவங்களையுமே நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். அப்புறம் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் கேஷ் ஆன் டெலிவரி போட்டாங்களா, கேஷ் ஆன் டெலிவரினாவே தொல்லை, அதுவும் நைட் டைமில். அதனால தான் விளாக் எடுக்கல. ஆனால் நான் நினச்ச மாதிரி நடக்கவே இல்லைங்க. டக்குன்னு காசு கொடுத்துட்டு டக்குன்னு வந்துட்டேன். லாகின் போனஸ் ரீச் பண்ணிட்டேங்க. நூற்றம்பது ரூபா வந்துடும். அறுநூற்றி முப்பத்தஞ்சு ப்ளஸ் நூற்றம்பது எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இன்சென்டிவ் மட்டும் வரும். ஹையஸ்ட் இன்சென்டிவ் எழுநூற்றி இருபது. நாலு ஆர்ட்ரு போட்டால் முடிக்கலாம். முப்பத்தி ஒரு ட்ரிப்பு தான் முடிச்சிருக்கேன். அதுக்கு வந்து முப்பத்தஞ்சு ட்ரிப்பு தேவை. அவன் எங்கே இதுக்கே ஒழுங்காக போடவே இல்லை. நான் ஜோனுக்கு ரெண்டே காலுக்கு ரீச் ஆகிட்டேன். மூணு பத்து வரைக்கும் ஆர்டரே போடலங்க. மூணு பத்துக்கு மேலே தான் ஆர்டரே போட்டான். அந்த டைமில் ஆர்டர் போட்டிருந்தா ஏதோ ஒரு நாலு ஆர்டர் கொண்டு போய் கொடுத்துருக்கலாம். இப்போ நாலு மணி தான் ஆகுதான். இதுக்கு மேலே இன்னொரு நாலு ஆர்ட்ரு நாலு ஆர்ட்ரு மேக்ஸிமம் வந்துடும். ஏன்னா ரெண்டாவது இன்சென்டிவ் முடிச்சிட்டோம்ல, அதனால் அது பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனைனா இன்றைக்கி விடிகாலம் அஞ்சரை வரைக்கும் உட்கார வச்சா நாளைக்கும் அப்படியே தான் பண்ணுவான். அதனால தான் நாலு மணிக்காக நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், அமௌண்ட் வந்தாலும் சரி வரலனாலும் சரி அப்படின்ட்டு. அது ஒன்று. இன்னொன்று, எனக்கு ரூமில் போய் ஒர்க் இருக்குல்ல பர்சனலாக, அதையும் நான் பார்க்கணும்ல. இந்த துணியை வந்து துவைக்கணும் துவைக்கணும்னு ஒரு பேண்டுங்க, அது துவைக்கவே முடியல. குப்பை ஒன்று இருக்குது, அந்த குப்பையை தூக்கி போடணும்னு சொல்லிட்டு மூணு வாரமாக இருக்குது. அந்த மூணு வாரத்துலேயும் இன்றைக்கி எடுத்து போட்டுடலாம் நாளைக்கு எடுத்து போடலாம்னு நினச்சிட்டே இருக்கேன். அதுவும் முடிய மாட்டேங்குது. ஒரு ஒரு குப்பையும் இல்லை. ஸ்நாக்ஸ் வாங்குவோம்ல, அதோட காகிதம் தான் நான் கட்டி கட்டி என் ரூம்குள்ளேயே தான் வச்சுருப்பேன். வெளியெல்லாம் தூக்கி போட மாட்டேன். ஏன்னா வெளியே தூக்கி போட்டால் காற்று அப்புறம் கூலிங்கு இதெல்லாம் பட்டு பட்டு அப்படியே அது வந்து ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடுது. அது என் ரூம்குள்ளேயே இருந்தால் ஸ்மெல் அடிக்க மாட்டேங்குது. அங்கே காற்று மட்டும்தான் வரும், மற்றபடி வேறு எதுவும் கூலிங்கு தண்ணி அதெல்லாம் எதுவுமே படாது. பன்னெண்டரைக்கே ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு வெறும் ஆறு தான் தேவைப்பட்டுச்சு. அவன் கரெக்டாக ஆர்டர் போட்டுகிட்டே இருந்தால் ஒரு மணி நேரத்தில் அந்த ஆர்டர் ஆர்டரே முடிச்சிருக்கலாம். தேவையில்லாமல் நூற்றி தொண்ணூறுரூவான்னு சொல்லிட்டு ஒரு லாங் ஆர்டர் கொடுத்தான். அந்த ஆர்டரை கொடுத்துட்டு வரத்துக்குள்ளேயே ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதிலே டைம் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. நான் அப்பயே நினச்சிட்டேன் இவன் ஏதோ ஒரு கோல்மால் பண்ணுறான் அப்படின்ட்டு. ஆனால் என்ன தான் நம்ம முக்கி முக்கி ஓட்டினாலும் இன்றைக்கி ஆர்டர் அமௌண்ட் மட்டுமே ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நாளைக்கு இன்சென்டிவ் ப்ளஸ் எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வருமா, அப்ராக்சிமேட்டாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே போயிருமா. முன்னொரு டைம்லாம் மூணு இன்சென்டிவ்மே முடிப்போம். மூணு இன்சென்டிவ் முடித்தாலுமே அமௌண்ட் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா பக்கமாக தான் வரும்.
ப்ளஸ் இன்சென்டிவோட சேர்த்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும். எப்படி பார்த்தாலும் சேமாக இருக்கிற மாதிரி தான் தோணும். சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட ரன் பண்ணிக்கிறேன்.